Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதம் கடகராசிக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரங்க வந்து அஷ்டம சனி பிடியிலிருந்து விலகி 9ஆம் இடத்து சனியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆரம்ப மாதம்தான் இந்த ஏப்ரல் மாதம். அதாவது கடந்த 2 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு அடிமேல் அடி விழுந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக அஷ்டம சனியில் காலகட்டத்தில் கடுமையான பண இழப்பு, யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது. அதாவது காசே இல்லாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 2000மாவது ஏமாந்து போயிடுவாங்க. இப்போ காசு இருக்கிறவங்க 50 கோடி 100 கோடி எல்லாம் ஏமாந்தவங்கெல்லாம் வந்து பார்த்துருக்குறேன், சரிங்களா? ஸோ அப்போ அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏதோ ஒரு பண விதத்தில் ஒரு கவர்மெண்ட்டு வேலைக்கு பணம் கட்டுறதாவது, ஏதோ ஒரு விதத்தில் இப்படி வாங்கிடலாம் அப்படி வாங்கிடலாம்னு சொல்லி ஏமாந்து போகிறது, இல்லை கொடுத்த பணம் திரும்பி வராத நிலை. ஸோ இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரக் ஆனவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சனிப்பெயர்ச்சி மிகவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அடுத்தபடியாக அஷ்டம சனினாவே மாட்டிக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னா என்ன, ஒரு செவுரு 2 செவுரு இருக்குன்னா 2 செவுருக்கு நடுவில் உங்களை லாக் பண்ணி அடிக்கிறது. இந்த பக்கமும் போக கூடாது, அந்த பக்கமும் போக முடியாது, நீ அடி வாங்கியே ஆகணும். மெல்லவும் முடியாது, துப்பவும் முடியாதுன்னுவாங்களா, முழுங்கவும் முடியாது துப்பவும் முடியாது, மென்னுட்டே தான் இருக்கணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அது. அஷ்டம சனியோட வேலையே அதுதான். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த 2.5 வருஷமாக, ஓகேங்களா, 2023 ஆரம்பித்ததிலிருந்தே, இல்லைன்னு சொல்லப்போனால் 2022 எண்டிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி கடந்த 2.5-3 வருஷமாக தொந்தரவுகளுக்குள் ஆளாகி இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு முக்கியமாக வந்து இந்த முட்டி வலி பிரச்சனை, கால் தொந்தரவு, ஓகேங்களா, நொண்டி நொண்டி நடந்த நிலைமை, இது எல்லாமே வந்து இந்த ஏப்ரல் மாதம் மாறப்போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடுமையான சனி வந்து தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த, அதாவது அஷ்டமாதிபதியாகிய கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாகிய அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியாக சனி அஷ்டமத்திலேயே இருந்த சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு மாறிவிட்டார்.
ஓகேங்களா? ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய தொல்லைகளிலிருந்து விடுபடுற மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வந்த தொல்லைகள் எப்படி வந்ததோ அதுவே போகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஊரில் மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தவங்க, ஓகேங்களா, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோ இல்லைன்னா தப்பு பண்ணாமல் வேறு யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ அந்த மாதிரி ரொம்ப கடுமையான மன உளைச்சல், மறைந்து வாழ்க்கை, மறையிற வாழ்க்கை, மறைஞ்சு மறைஞ்சு வாழ்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, கடகராசிக்கு எப்பயுமே வந்து ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அதாவது 5 மற்றும் 10 கூடியவர். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி. அதாவது நீங்கள் செய்த புண்ணியம் எவ்வளவோ அதுதான் அதோட வலு தான் செவ்வாயோட வலு. அதே மாதிரி உங்களோட தொழில் ஸ்தானம், வேலை மற்றும் தொழில் ஸ்தானம், நீங்கள் எதில் ஜீவனம் பண்ணணும், எந்த அளவுக்கு ஜீவனம் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி ஃபினான்ஷியல் சப்போர்ட்டில் எல்லாமே வந்து செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் உங்களால் நல்லா இருக்க முடியும். ஸோ செவ்வாய் பகவான் ஆனவர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஏப்ரல் மாதம். அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் தங்கு தடையின்றி, தடை தாமதங்களின்றி டக்கு டக்குன்னு மூவ் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி 11ஆம் இடத்துல மாதம் முழுக்க குரு பகவான் இருந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்து லாபத்தை அதிகப்படுத்துவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். 9ஆம் இடத்துல சூரியன் சனி ராகு இருந்தாலும் கெடுபலன்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் சுக்கிரன், உச்ச சுக்கிரன் அங்கே போய் உட்காந்து உங்களுக்கு கெடுபலன்கள் எதுவும் இல்லாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் என்று நாம் சொல்ல முடியும். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாகவே வந்து பெருசாக கஷ்டங்கள்லாம் வந்து அனுபவிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து கஷ்டம் நன்மைகள் ரெண்டுமே வந்து சம துக்கமாக சமமாக எடுத்துக்கிட்டு பெருசாக அதை கண்டுக்க மாட்டாங்க. எதையுமே பெருசாக கண்டுக்க மாட்டாங்க இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கிறதுனால கஷ்டங்கள் இருந்தாலும் அது விலகி இப்போ நன்மைகள் நடக்க இருக்கிற ஒரு காலகட்டமாக அமையும். நன்மை என்ன என்ன கஷ்டங்கள் அப்படின்னா என்ன, அவமானங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இதுக்கு மேலே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தில் ஒரு யோகமாக இருக்கக்கூடியது வந்து இருக்குது. அந்த ஒரு கிரக அமைப்பு இருக்குது. அதாவது 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல போய் உக்காந்து 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல போய் அமர்றது. இந்த ஒரு யோகம் அப்படி வந்து ஃபினான்ஷியலாக நிறைய கொடுக்கும், பணவரவுகளை நிறைய அதிகப்படுத்தி விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 2ஆம் அதிபதியாகிய சூரிய பகவானும் கடகராசிக்காரர்களுக்கு 2ஆம் அதிபதியாகிய சூரிய பகவானும் 11ஆம் அதிபதியாகிய சுக்கிர பகவான், ரெண்டு சூரியன் சுக்கிரன் ஒன்று சேர்ற அமைப்பே ஒரு நல்ல யோகம் கடகராசிக்காரர்களுக்கு. அதுலேயும் வந்து 9ஆம் இடத்துல போய் சேர்றது அப்படின்றது மிகப்பெரிய யோகம், பாகியஸ்தானம் அனுபவிக்கிற தன்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 9ஆம் அதிபதி மறுபடியும் அந்த லாபஸ்தானத்துன்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல போய் அமர்றது குரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் அப்படின்றது கடகராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் ஏற்பட்டிருக்கு. கோச்சாரத்தில் ஏற்பட்டால் போதுமா சார், நம்ம ஜனனகால ஜாதகத்தில் இருக்க வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்கணும். இது வந்து ஜனனகால ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் எப்போதுமே கோடீஸ்வரர், ஓகேங்களா? அது கோச்சாரத்தில் வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய பணம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது ரொம்ப நாளாக இருந்த லேண்டு பிரச்சனை சரியாக போகுது அப்படின்னு அர்த்தம். அது சரியாகி ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெரிய அளவில் பணம் வரப்போகுது, இல்லை லேண்டு ப்ராப்பர்ட்டியாக வரப்போகுது அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்டேருந்து போன பணம் திரும்பி வருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கடந்த 2 அஷ்டம சனி ஆரம்பித்ததுலேருந்து போன பணம் எப்பயுமே முழுசாக திரும்பி வராது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அஷ்டம சனியில் போன பணம் போனது தான், முழுசாக திரும்பி வராது. ஆனால் இந்த அஷ்டம சனி முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது இந்த மாதம் ஏப்ரல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கேட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு மொத்தமாக தான் வேணும் அப்படின்னு உக்காந்திங்கன்னா ஒரு ரூபா கூட கிடைக்காது, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இருக்கும்போது எவ்வளோ இருக்கோ கொடுங்க அப்படின்ற மாதிரி வாங்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கொடுத்த பணம் திரும்பி வரும். இல்லைனால் அது ரொம்ப கஷ்டம்தான். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் தொல்லைகள் எதுவும் இல்லாத நல்ல மாதமாக அமையும். அதே மாதிரி தந்தையாரோட உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்தவும். ஏன்னா 9ஆம் இடத்துல சனி, ராகு, சூரியன் மூணுமே வந்து இருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு அப்பா வழியில் அப்பாவுக்கு அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று, அப்பாவோட உடல்நிலையில் கவனமாக இருங்க. இல்லைன்னா வந்து அப்பா கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஆர்கியூமெண்ட்ஸ் வரலாம். ஸோ அதை வந்து வந்தாலும் லீட் பண்ணி கொண்டு போகாதீங்க, அப்பைக்கு அப்பயே முடிச்சிருங்க, அது நல்லதில்லை. அப்பா வழியில் இருக்கிற சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். மற்றபடி ஏப்ரல் மாதம் வந்து தொல்லைகள் எதுவும் இல்லாத நல்ல மாதம் தான் கடகராசிக்காரர்களுக்கு. முருக வழிபாடு உங்களை மேன்மேலும் உயர்த்தும். முருக வழிபாட்டை மட்டும் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா செவ்வாய் ஆக்டிவேட் ஆகும். நிச்சயமாக பெரிய அளவில் உங்களால் வர முடியும். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.